ஏ மாரிக்கு வரியா ப்ரோ?
வரீங்களா? வரீங்களா? இங்கே வா மாரிக்கண்ணு, இங்கே வா. அலெக்ஸ் நீ வாடா. அவங்க வேணாம் வா.
டேய்.
இன்னும் யார் வரல, வரட்டும். அந்த செல்லு எடுத்து வந்துருந்தா கூட அதில் போட்டிருக்கலாம். அந்த செல்லுண்டா நல்லா போகும். வாங்க, நீ வாடு, லைவ் தான் விட்டுக்கிட்டே இருங்க. லைவு லைவு ஆறா என் டவுசர் அப்படி ஓடி தெரியும். நீ வாடு விட்டுட்டே இருங்க.
லைவ்டா.
நான் ஒரு மணி நேரம் உட்காந்துருப்பேன் எனக்குள்ள. எனக்கு என்ன வந்த தேவதையே.
வண்டி எடுத்துட்டு வருமா?
சரிப்பா. வண்டி எடுத்துகிட்டு வந்தா சாவி. உனக்குள்ளே வா, வழுக்குடா. இங்கனக்குள்ளே வந்தேன்டா சார் நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஹாய் வணக்கம் மக்களே, யார் வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் போடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வழுக்கு விடுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து காலையிலேருந்து கொஞ்ச நேரமாக வழுக்கு விட்ருக்காங்க. நிறையா பேர் இருந்தாங்க. நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் லேட்டாகி போச்சு. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க நிறையா பேர் இருந்தாங்க, ஜம்ம ஜாலியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பசங்க வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. நிறையா பேர் இருந்தாங்க. பூராமே வந்து வீட்டுக்கு போயிட்டானுங்க. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து இங்கே தான் வழுக்கு விட்டுருந்துருக்காங்க. செம்மையாக இருக்கும் பாருங்களே.
அது வந்து எங்கள் ஊர்லேருந்து முன்னாடியெல்லாம் பார்த்தா அந்த மழை வேணுன்றக்காக தான் வழுக்கு விட்டோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாலே தண்ணி வரவும் ஜம்ம பசங்க வந்து ஜம்ம ஜாலியாக இருக்காங்க. ஸ்கூல் லீவு தானே இன்றைக்கி. ஸ்கூல் லீவுன்றதுனால வந்து பசங்க வந்து சூப்பராக நல்லா ஜாலியாக விளாட்றாங்க. இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளாண்டுருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கூட நான் பேசுகிறேன். இந்த விளையாட்டு சின்ன பிள்ளையில வந்து எல்லோரும் விளாண்டுருப்பீங்க. கிராமத்தில் இருக்கவங்க அதிகமான பேர் இந்த விளையாட்டு விளையாண்டுருக்க வாய்ப்பு இருக்குது. சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு அந்த விளையாட்டு விளையாண்டுருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தருமே நல்லா சந்தோஷமாக விளையாடுறானுங்க. மறக்காமல் இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் நாங்கள் அடிக்கடி கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி விளையாட்டுலாம் பார்க்குறப்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சுச்சாவா பேர் வேறு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஹாய்ப்பா. எனக்கு கொஞ்சம் முடிஞ்சால் தமிழில் கூட சொல்லுங்கள் பேர். எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி விளையாட்டில் விளாண்டுருக்கீங்களா நண்பர்களே? இந்த மாதிரி விளையாட்டு விளையாண்டுருக்கீங்களா? எப்படி இருக்குது இந்த அனுபவம்லாம்? அங்கே பாருங்கள், பசங்க வந்து மொத்தமாக பின்னாடி கொடுத்து வர்றாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். இது அருமையான விளையாட்டு. கொஞ்சோண்டு சின்னதாக தண்ணி நிப்பாட்டியிருக்காங்க. அதாவது வந்து சறுக்கிட்டு வந்து அது அப்படியே உள்ள தண்ணிக்குள்ளே விழுந்து அப்படியே போகிற மணிக்கு அப்போ தான் வந்து நல்லா வழுக்கு வந்து சைனிங் வந்து நல்லா கொடுக்கும். கொடுக்க கொடுக்க தான் வந்து நல்லா வழுக்கிக்கிட்டு போகும். அதுக்காக தான் வந்து அந்த கொஞ்சோண்டு பானைக்குள்ளே பள்ளம் தோண்டி வச்சு தண்ணி வந்து நிப்பாட்டுற மணிக்கு. தண்ணி இருந்தால் தான் அதில் வந்து நல்லா போகும். தண்ணி இல்லைண்டா கொஞ்சம் ரஃப்பாக பிடிக்கிற மணிக்கு இருக்கும். தண்ணி இருக்கிறதுனால வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அந்த வழுக்கு விடுறதுக்கு ஜாலியாக போகும். அதுக்காக தான் வந்து பசங்க வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இல்ல போய் வரல.
இந்த மாதிரிலாம் விளாண்டுருக்கீங்களா? மறக்காமல் ஒரு கமாண்டை போட்டு விடுங்க. பாருங்கள், அது வந்து இந்த மழை பெஞ்சிட்டாலே எங்கள் ஊரில் ஒரு சந்தோஷம்டா இதுதான். தண்ணி எந்த அளவுக்கு இருக்க இருக்க அவங்களுக்கு வந்து சலுக்கு பாருங்கள் எப்படி வர்றாங்கன்னு பாருங்கள். ஜாலியாக இருக்கும், சூப்பர். ஆனால் முதுகு வலி பிற்காலத்தில் வந்துவிடும். நன்றி. நான் அது ஒரு விளையாட்டு தானே, ஜாலியாக இருக்கும். நம்ம என்ன ரெகுலராக இது பண்ண போகிறதில்ல. பாருங்கள், பசங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ஸ்கூல் லீவில் தானே இன்றைக்கி. மழை வந்து நேற்று வேறு எங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மழை வந்துச்சு. நேற்று வேறு மழை பெஞ்சிச்சு. அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வழுக்கு விட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விளையாட்டு விளாண்டுருக்கீங்களா? மறக்காமல் வந்து ஒரு கமாண்டை போட்டு விடுங்க.
ஜாலியாக இருக்கும். இந்த நானாக சின்ன வயசில் இருந்தது விளையாண்டது. இப்போ அவ்வளோ வயசானதுனால நம்ம போக முடியல. இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதோட நிப்பாட்டிக்கிட்டேன். என்னோடய பையங்களாம் அந்த மாதிரி விளையாடுவானுங்க, சூப்பராக இருக்கும். ஏதாச்சும் கொஞ்சம் தூரம் தான், கிட்டத்தட்ட ஒரு 20 அடிக்கு தான் வழுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கெலாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறப்ப 100 அடிக்காச்சும் வழுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமான இடத்துல தான் வழுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்களாம் சின்ன வயசுலலாம் ஜம்மையாக இருக்கும். மாறி இந்த இடத்துல ஆகி போகலாமா? ரைட்டு போகலாம். நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன வேணால் எங்கே வேணாலும் போகலாம். பசங்க வந்து ஜாலியான இடம். கோ க்ளோஸ் அப்படின்னா என்னன்னு தெரில. பார்த்தீங்களா, ஆடு மாடெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆடு வந்து எங்கள் ஊரில் வந்து அதிகமான ஆடுகள்லாம் இருக்குது. இன்னமும் ஆடு மேய்க்கிறதுக்கு எங்கள் ஊருக்கெலாம் போவாங்க. இப்போ விளாடலையா விடு, பள்ளிக்கூடம் போகலையா? மாரி ஹாய். பாருங்கள் நண்பா, இந்த மாதிரி வழுக்கு விட்ருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. எந்த ஊர்? திருமால் கிராமம். இப்போ அது இது வந்து திருமால் கிராமம். நான் 2-3 தடவை நான் இந்த மாதிரி வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த வீடியோலாம் அடிக்கடி நான் போடுவேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வழுக்கு விடுற வீடியோலாம் அதிகமாக வரும். இன்றைக்கி வந்து நான் லைவாகவே வந்திருக்கேன். மாவட்டம் மதுரை மாவட்டம் அண்ணா. இது வந்து திருமால் கிராமம், மதுரை மாவட்டம். நான் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன். பசங்க ரோட்டுக்கு அந்த சைடு விளாட்றானுங்க. இந்த பக்கம் உட்காந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். முன்னாடி போனீங்கன்னா கொஞ்சம் கல்லுங்கல்லுமா இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி உட்காந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கும் கண்டிப்பாக வந்துடும். மழை பெஞ்சிட்டாலே எங்கள் ஊர் பூராமே ஜம்மையாக ஜாலியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பின்னாடி பூரா ஃபுல்லாகவே மழை பெஞ்ச தண்ணி தான். உங்கள் பெயர்? என்னோடய பேர் வந்து அழகர்சாமி அண்ணா. ஃபுல்லாகவே மழை பெஞ்சதுனால தண்ணி அதிகமாக இருக்குது.
அழகர் சாமி குதிரையை எங்கே? இங்கே பாருங்கண்ணா. அண்ணா தெரியுதாண்ணா குதிரை இருக்குது. ஆகாஷ் ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? குதிரை வந்து பக்கத்துலேயே கோயில் இருக்குண்ணா. நீங்கள் கேட்டதுக்கான கரெக்டாக குதிரையும் பக்கத்துலேயே அமைஞ்சு வச்சு. இது என்னோடய புது சேனல் அண்ணா. பழைய சேனல் ஒன்று இருக்குது, அந்த சேனல்லையும் போய் பாருங்கள். செங்கல் வேலைண்டு ரெண்டு சேனலுமே நாங்கள் தான் மெயின்டைன் பண்ணுறோம். பூரா வந்து பசங்க வந்து டயர்ட் ஆகிட்டாங்க போல், அதனால் மேலே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. விடுவாங்க.
அப்படித்தான்
என்ன வேலை? அண்ணா நான் வந்து கட்டிட வேலை பார்க்குறேன் அண்ணா. இன்றைக்கி லீவுன்றதுனால சரி பசங்க வழுக்கு விட்ற தகவல் வந்துச்சு. சரி அதான் வந்து வீடியோ எடுத்தோம். சரி வீடியோ எடுத்துகிட்டு சரி சத்த நேரம் லைவ் போடலாமேன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன்.
நின்றுட்டே வா.
அண்ணா நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? மாரி அண்ணா. லைவ் எப்படி போடணும்? சேனல் வச்சுருக்கீங்களாண்ணா? மாரி அண்ணா சேனல் வச்சுருக்கீங்களா? கன்னியாகுமரி. நன்றி நன்றி அண்ணா. நீங்கள் ஊராமே கடலில் குளிக்கிறவங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி கம்மாயில் குளிக்கிறவங்க. இல்லை நோ. நன்றி நன்றி அண்ணா. இல்லை சேனல் வச்சுருந்தீங்கன்னா லைவ் போடுறத பற்றி ஏதாவது சொல்லலாம். சரி வெள்ளையா நம்ம வீட்டுக்கு போமா? சரி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ வந்து கிளம்பலான்னு இருக்கேன். இன்ன வரைக்கும் கொஞ்ச நேரமாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் வீடியோ எடுத்தோம். வீடியோவாக எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் வீடியோவாக நாங்கள் உள்ளே போடுறோம். மறக்காமல் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். சரிங்களா? சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுவது? கண்டிப்பாக அண்ணா எனக்கு கால் பண்ணுங்கண்ணா, நான் உங்களுக்கு சொல்கிறேண்ணா. இல்லைண்டா யூடியூப்பை பார்த்து கற்றுக்கங்கண்ணா.
தம்பி வந்து சரு சருன்னு போய் டவுசர்லாம் கிழிச்சிட்டாங்க போல். நல்லா விளையாடுறானுங்கப்பா. ஞாயிற்றுக்கிழமைனாலே ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக பாருங்க, ஜல்லு ஜல்லுன்னு வர்றாங்க. சாப்பாடு என்ன? ஆனால் அன்னைக்கு வந்து சிக்கன் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து சிக்கன் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நாங்கள் வந்து சரி வீடியோ எடுக்கிறதுக்காக இன்றைக்கி பிளான் போட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுக்க வந்துடுவோம். இன்றைக்கி அந்த மாதிரி தான் நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். எடுக்கிறப்ப வழுக்கு விட்றாங்கன்னு கேள்விப்பட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இது வந்து ஸ்கூல் டைம்ன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை முன்னே லீவ் வந்து கண்டிப்பாக விழுந்துடும் பசங்களுக்கு. அவங்களாம் அந்த வீடியோ எடுக்கிறதுனால நாங்களும் இங்கே வந்துட்டோம்.
சுட்ரா ஆனா இங்க அடிக்கிறியே.
சரி, மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நாங்கள் அடிக்கடி கண்டிப்பாக போடுவோம். வார வாரம் வந்து இந்த மாதிரி வழுக்கு விட்ற வீடியோலாம் நான் கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போட்டுக்கிட்டு இருப்போம்.
தண்ணி விடுறா.
மற்ற நாளில் வந்து காமெடி இந்த மாதிரி வீடியோ நாங்கள் போட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தண்ணி இருக்கிற வரைக்கும் பசங்க வந்து வழுக்கு விடுவாங்க. எங்கள் ஊரில் இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால் வந்து வழுக்கு விடுற வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக நாங்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
அத தண்ணிக்குள்ள விடு.
அதுக்கு எங்கள் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே நண்பர்களே, வீடியோ வந்து அடுத்த சேனலில் வீடியோவாக போடுறேன், அதில் போய் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து மற்ற வீடியோ எடுக்கிறதுனால நாங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளம்புறோம். ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் பாய். சரி, எல்லாத்துக்குமே போயிட்டு வாங்க. வீடியோவாக நாங்கள் உள்ளே போடுறோம், அதில் போய் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் அடுத்த வீடியோ எடுக்க போகிறதுனால அங்கே போகிறோம். பாய்.